Welcome to Krish T V. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வீட்டு லோன் வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ வாங்கலாம், வாங்கினா அது எப்படி வாங்கணும், என்னென்ன அதில் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருக்கிற டேட்டில் வந்து பத்திரம் பட்டா ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எந்த ஒரு லோனுக்குமே வந்து அப்ளை பண்ண முடியும். இது தெரியாமல் தயவு செய்து லோனுக்குள்ளே உள்ள வந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த பத்திரம் பட்டா இதுவே லீகல் டாக்குமெண்ட் ப்ராப்பராக இல்லாமல் நீங்கள் லோனுக்குள்ளே உள்ள வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த லோனை வாங்குறதுக்குள்ள குறைஞ்சது ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறது கொடுப்பீங்க. அது ஆயிரம் ரெண்டாயிரத்துல முடியாது, இருபதாயிரம் முப்பதாயிரத்துல போய் தான் முடியும். ஸோ நெக்ஸ்ட் பட்டா வேணும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பட்டாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா சில சப் சப்ரிஜிஸ்டாரில் வந்து உடனே கிடைக்கும். சில இடங்கள்ல வந்து பட்டா வந்து உடனே கிடைக்காது, ஆன்லைன் பட்டா. அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி மூணு மாதம் நாலு மாதம் டைம் வேஸ்ட் பண்ணி இல்லை அமௌண்ட் செலவு பண்ணி ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய K O C, Aadhaar card, PAN card, bank passbook, statement எல்லாம் இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் லீகல் டாக்குமெண்ட், இது வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் நீங்கள் லோனுக்குள்ள வாங்க. அது இல்லை அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டு நீங்கள் லோனுக்குள்ள வாங்க, தப்பே கிடையாது. லீகல் டாக்குமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு தீர்வை, இபி பில்லு, ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட், பட்டா, இந்த நாலும் கம்பல்சரி வேணும். இதே நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்க, பேஸ்மெண்ட் போட்டு கட்டுறீங்க அப்படின்னா ப்ளூ பிரிண்ட் எஸ்டிமேஷன், இதுதான் லீகல் டாக்குமெண்ட். இதில் லீகல் டாக்குமெண்ட்ல என்ன பார்ப்பாங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம் ஃப்ளோ, பதிமூணு வருஷம் ஃப்ளோன்னு பார்ப்பாங்க. அது என்ன அப்படின்னா பதினஞ்சு வருஷமா இந்த இடம் வந்து யார் யார்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படிங்கிற அந்த இப்போ நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பின்னாடி ஒரு பதினஞ்சு வருஷம் இந்த டாக்குமெண்ட் யார்ட்டெல்லாம் இருந்து இவங்க கைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அதுதான் பதினஞ்சு வருஷம் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பதிமூணு வருஷம் ஃப்ளோம்பாங்க. பதிமூணு வருஷம் ஃப்ளோனா இதே மாதிரி தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்க வீட்டு உங்க பத்திரம் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னாடி ஒரு பதிமூணு வருஷத்துக்கு இந்த டாக்குமெண்ட் யார் யார்கிட்ட இருந்துச்சு, அது எப்படி உங்கள்கிட்ட மாறி வந்துச்சுன்னு சொல்லிட்டு ரெக்கார்டு எடுப்பாங்க. ஸோ இதுதான் ஃப்ளோ அப்படிங்கிறது. இந்த லீகல் டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லோனுக்குள்ள வரும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. இது இல்லை அப்படின்னா நீங்கள் நிறைய பைசா வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீட்டு லோனில் நெக்ஸ்ட் கவனிக்கக்கூடிய வேண்டிய விஷயம் வந்து வீட்டு லோனில் வந்து நிறையா செக்மெண்ட்ஸ் இருக்குது. அதாவது வீட்டு லோன் ஃபினான்ஸில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. பேங்க், கவர்மெண்ட் பேங்க்ல லோன் கொடுப்பாங்க, ரெண்டாவது ப்ரைவேட் பேங்க்ல கொடுப்பாங்க, மூணாவது ப்ரைவேட் ஃபைனான்ஸில் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த கவர்மெண்ட் பேங்குங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும், அதில் வந்து நிறைய நாம்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அவங்களால லோன் ப்ரொவைட் பண்ண முடியும். ரெண்டாவது ப்ரைவேட் பேங்க், ப்ரைவேட் பேங்கும் கிட்டத்தட்ட சேம் தான். ஆனால் வந்து ஒரு சில ரிலாக்ஸேஷன் பண்ணுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் நாம்ஸ் எல்லாமே டைட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து லோன் வாங்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க்லையும் வாங்க முடியாது, ப்ரைவேட் பேங்க்லையும் வாங்க முடியாது. ஸோ இந்த மூணாவது செக்மெண்ட் ப்ரைவேட் ஃபைனான்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, இவங்ககிட்ட தான் நம்ம வந்து லோன் வாங்க முடியும். இவங்க தான் சில ரிலாக்ஸேஷன்லாம் பண்ணி சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி நம்மளுக்கு வந்து லோன் கொடுப்பாங்க. ஸோ இந்த மூணு செக்மெண்ட்லையும் நம்ம எங்கே லோன் வாங்குறோம், எங்கே லோன் வாங்க போகிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று இந்த மூணு செக்மெண்ட்டை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கவர்மெண்ட் பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கம்மி, ஆனால் அதுக்கு நிறைய நாம்ஸ் இருக்குது. ரெண்டாவது ப்ரைவேட் பேங்க்ல அதை விட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும், அதுலேயும் நாம்ஸ் அதிகமாக இருக்கும். மூணாவதா ப்ரைவேட் ஃபைனான்ஸில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் அஞ்சு லட்சம் லோன் வாங்கினீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்து ஒவ்வொரு மூணு செக்மெண்ட்லையுமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் வரும். ரெண்டாவது, சிலர் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடில் வந்து வட்டிக்கு வாங்குவாங்க. அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரத்தி ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வட்டி மட்டும் கட்டிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு அவங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கினாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ரூபா வட்டி மட்டும் தான் கட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வட்டி மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கிற சாமானிய மக்களுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வட்டி மட்டும்தான் ஆறாயிரம் ரூபா கட்டுறோம், அசலில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, எத்தனை வருஷம் கட்டினாலும் வட்டி தான் கட்டுவோம் அப்படிங்கும்போது வந்து நம்ம வீட்டில் உனக்கு வரலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் வச்சிருக்கோம், நம்ம டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லோனுக்குள்ளே வர்றது தான் பெஸ்ட்டாக இருக்கும்.